பேரன்பிற்குரிய முகநூல் நண்பர்களே, திராவிட கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, கடந்த 2019 நம்முடைய திராவிட மாடல பேரரசர் அன்பிற்கினிய தளபதியார் அவர்கள் தொடர்ந்து தற்போது 2024 இடைத்தேர்தல் வரை வெற்றி முகமாக தோல்வி என்பதை சந்திக்காத ஒரே தலைவர் என்ன மாண்புமிகு தளபதியார் அவர்கள், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள். இந்த தளபதியாருடைய ஆட்சி காலத்துக்கு, திராவிட மாடலுடைய ஆட்சி காலத்துக்கு மக்கள் மத்தியிலும் தொழிலாளர்கள் மத்தியிலும் மற்ற அனைத்து தரப்பு மக்கள் சார்பாக பேராதரவு பெருகி வருவதை கண்கொள்ளா காட்சியாக இருப்பதை நாங்கள் ரசிப்பதை பொறுத்துக் கொள்ளாத ஒரு பெண் புரோக்கர், பெண் பொறுக்கி சீமான் என்கிற ஒரு பொறுக்கி 2-3 தினங்களுக்கு முன்பாக ஒரு பேட்டியில் தமிழகத்துடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை கள்ளத்தனம் செய்தவர், கபோதி, சதிகாரன் என்று ஒரு ஒருமையில் ஒரு பேடித்தனமான ஒரு கருத்தை தெரிவித்தார். அன்பு நம்பர் சீமான் அவர்களை, உங்களுக்கு தெளிவாக ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் சுமார் பொது வாழ்க்கையில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தலைவர் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தலைவர் கலைஞர் அவர்களுடைய பொற்காலமான சட்டமன்ற உறுப்பினராக இந்த கழகத்துக்கும் இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கும் அவர் செய்த சாதனை ஒன்றல்ல இரண்டல்ல. நீ பேடித்தனமாக பேசுகிறாயே, அந்த உரிமையை பெற்றுத் தந்ததே இந்த திராவிடர் கழகம் தான். என்ன ஒரு அருவருக்கத்தனமான வார்த்தை! அவர் என்ன விதத்தில் கள்ளத்தனம் செய்தார்? இந்த மக்களுக்காக தன்னுடைய 14 வயதிலே, தன்னுடைய 14 வயதில் இந்த தமிழ் மக்களுக்காக, தமிழ் சொந்தங்களுக்காக திருவாரூர் வீதியில் கொடிபிடித்து இந்த தமிழ் இனத்துக்காக போராட்டம் நடத்தியவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். கள்ளக்குடி போராட்டம் என்பது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது இவர்களெல்லாம் தலைமையேற்று நடத்தி வந்தது. ஏன் இந்த தமிழ் மக்களுக்காக அவர் செய்யவில்லையா? முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சி அமைந்த பொழுதே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களைப் போல வேறு யாராவது ஒரு திட்டங்கள் இந்த தமிழ் மக்களுக்கு கொண்டு வந்திருப்பார்களா? கிடையாது.
அப்பேற்பட்ட தலைவர் பெண்களுக்கான இடஒதுக்கீடாகவும் சரி, ஒரு சமூக நிலை, சமூக நீதி, ஒரு சாதி சமய பாகுபாடின்றி அனைத்து சமூகங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கடந்த அவருடைய நூற்றாண்டு காலத்தினுடைய அரசியல் வாழ்க்கையில மிக பிரம்மாண்டமாக சாதித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எத்தனை பல்கலைக்கழகம், போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறையில் எத்தனை பாலங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல அவருடைய சாதனை சொல்வதற்கு இன்று நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியல் எல்லாம் உருவாக்கி இந்த சமூக மக்களுக்காக, நீ பேசிக் கொண்டிருக்க இந்த சமூக மக்களுக்காக பாடுபட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரை பார்த்து நீ கேவலமாக பேசுகிறாய் சீமானே, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அட கபோதி நாய, உன் வண்டவளம் என்னன்னு எனக்கும் தெரியும். உன்னுடைய கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் உனக்கு சார்பு போட வந்தான், அதனுடைய ஆதாரமாக தருகிறேன். அவனிடம் நீ என்ன கேட்டாய்? 1000 ரூபாய் கொடுத்தா தான் என்னை சந்திக்க வேண்டும். ரூபா கொண்டு வந்தியா? நீ பணத்துக்காக ஈழத்து மக்களை வைத்து ஈனப்பொழப்பு செய்து கொண்டிருக்கிறாய். வெளிநாட்டிலிருந்து வரும் பணத்தை வைத்து ஈனப்பொழப்பு நடத்துகின்ற உனக்கா நீ ஒரு ஆள் மயிறு? உனக்கு வந்து ஒரு சின்ன மீடியா, ஒரு டிவி கிடைச்சோன்னு நீ என்னன்னாலும் பேசுவியா? நான் சொல்றேன், இப்ப நான் ஒன்ன கேட்கிறேன், முடிஞ்சா என்ன உறுதிக்கு வை, நான் செயலுக்கு போக தயார். நான் ஒன்ன கேட்கிறேன், நீ யோக்கியனா? உன் விஜயலட்சுமி கதை தான் எனக்கும் தெரியுமே. நட்ட ராத்திரில போனிய கட்டச்சவரியாரி குடிச்ச களவாணி பேர நீ பார்த்து கேட்கிறியா? என் தலைவர் கலைஞரை பார்த்து ஒரு டெபாசிட் வாங்க உனக்கு வழி இருக்கா? விற்கிற வேண்டிய இடம் தேர்தல்ல எவ்வளவு ஓட்டு வாங்கின? 3000 ஓட்டு. உன்னுடைய வேட்பாளர் அபிநயா 30 நிமிஷம் கூட தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கையில உள்ள இருக்கல. இப்படி ஒரு கேவலங்கட்ட ஒரு கட்சி உன்னோட கட்சி. நீ பார்த்து என்னுடைய தலைவர் கலைஞரை பார்த்து பேசுகிறார். அவருடைய அரசியல் அனுபவம் தெரியுமா? அவர் யார்? தலைவர் ராஜாசியை பார்த்தவர், விபி சிங் பார்த்தாச்சு, இந்திரா காந்தி அம்மையார் பார்த்தாச்சு, பல அடுக்கு ஒடுக்குமுறைகளை பார்த்தாச்சு. இதையெல்லாம் தன்னுடைய பொது வாழ்க்கையில் பார்த்து சிறைவாசம் சென்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த தமிழ் மக்களுக்கு நீ என்ன புடுங்கி கிழிச்சிட்ட? ஈழத்தை வச்சு, வெளிநாட்டுல வரக்கூடிய பணத்தை வச்சு இந்த மக்களுக்கு ஒண்ணு நான் இது நடத்துறேன்னு சொல்லி, கட்சி நடத்துறேன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன பயல்களை வச்சு ஏமாத்தி அவனை பிரெயின் வாஷ் பண்ணி மூலச்செலவு செய்து அவங்களை கிறுக்கனாக்கி நீ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க. கேட்டா பயிற்சி, எப்ப பார்த்தாலும் பயிற்சி. எப்படா நீ ஜெயிப்ப? நோட்டா கீழே ஓட்டு வாங்கிட்டு இருக்க நீ எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பேச வந்துட்ட. ஆமா, அவன் சாட்டை துரைமுருகன் யோக்கிய மாதிரி பேசுற. அவன் என்ன யோக்கியமா பேசுனா? தலைவர் கலைஞர், தலைவர் தளபதியாரை வச்சு என்ன பேசுனா? நீ வைக்கிற வேண்டிய இடத்தேர்தல்ல நான் பேசலையா? நானும் இப்ப பேசலப்பா. இடைத்தேர்தல் நிறைய மீடியா வச்சு பார்த்துட்டு இருந்தேன், அதை வச்சு தான் நான் நானும் பேசுறேன். நான் பேசல. நான் பயந்துருவோமா? என் மேல வேணா வழக்கு போடியா, அதை சந்திக்க நாங்க தயாரு. இப்ப கூட நான் தான் தீயரிச்சேன், ஒத்துக்கிறேன். நகர கழக சார்பாக உன் உருவப்படத்தை நான் தான் தீயரிச்சேன். ஆம்பளை நான் தான். இந்த ஆம்பளை மேல நீ வேணா வழக்கு போடியா, அந்த வழக்கை சந்திக்க நான் தயாரு. எத்தனை வழக்கு போட்டுருவ? உனக்கு தான் சட்டையை கிழிச்சு பேச தெரியுமா? உன்னை விட சட்டையை எங்களுக்கு கிழிக்க தெரியும். மைக் இருந்தா என்னன்னு பேசுவ நீ? ஒரு ஒத்த மைக் கிடைச்சா யார வேணா தரக்குறா பேசுவ. சதிகார கிழங்கு யார் அது? யார் செஞ்சா சதிகார? தலைவர் சாதிய பாகுபாடற்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர்களை பார்த்து சதிகாரங்கிற. எந்த குடும்பத்தை சீரழிச்சாரு கலைஞர்? முதல்ல வீட்டு வசதி நலவாரியம் ஒண்ணு கொண்டு வந்து, குடிசை மாற்று வாரியம் ஒண்ணு கொண்டு வந்து அத்தனை பேரும் வீடுகளை கொடுத்தவர் தலைவர் கலைஞர். குடி கெடுத்தவர் அல்ல, குடி கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அவரை பார்த்து கேட்கிறார். உனக்கு உன்னோட வாய் சவடால, உன்னுடைய வாய் திமிர தமிழ்நாட்டை தவிர வேற எங்கனாலும் வச்சுக்கோ, இல்லைன்னா உன் விஜயலட்சுமி போய் வச்சுக்கோ. அங்கதான் உன் வாய் திமிரலாம். இந்த தமிழ்நாட்டு மண்ணில் நீ கால் ஊனம்னு நினைக்கிறாத. ஆனானப்பட்ட பிஜேபி அண்ணாமலையால முடியல, எதிர்கட்சி எடப்பாடியால முடியல, நீ வந்து கிழிச்சிருவியா? ஏன்னா நீ அவ்வளவு பெரிய வாய்க்க நான் என் தலைவர் கலைஞரை பார்த்து கேட்கிற. நான் உருவ பொம்மை இருக்கல, நாளைக்கு நான் உருவ பொம்மை இருக்க போறோம். வா, உன்னை நான் நேரில் சந்திக்கவே தயார். ஒரே மேடை போட்டு பேசுமா? நீ இந்த தமிழ் சமூகத்துக்கு என்ன கிழிச்சன்னு? தலைவர் கலைஞரோட சாதனை பேசுங்க எங்களுக்கு ஒரு நாள் காணாதுடா. தலைவர் கலைஞருடைய சாதனை பேச ஒரு நாள் காணாது. இந்த திராவிட மாடல் அரசுக்கும் தங்க தளபதியாருடைய ஆட்சி காலத்துக்கும் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல 1,22,000 ஓட்டு விழுந்திருக்கு. சுமார் எதிர்கட்சிகளை விட மாம்பழம் பிசுங்கி 52,000 ஓட்டு நாங்க வாங்கியிருக்கோம். மாம்பழத்தை விட உன் மாம்பழம், கொய்யா, மைக்கு எதுவுமே எடுக்கூடாது திராவிட மாடல் ஆட்சியில. 2026லயும் திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி அமைக்கும். அதில் நாங்கள் எங்களுடைய தலைவர் தளபதியாருடைய ஆட்சி, அவருடைய வேண்டுகோளை ஏற்று 200க்கு மேல அதிகப்படியான தொகுதியை வென்றெடுத்து 2024லும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். முடிந்தால் அடுத்த மேடையை உன்னை நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். நன்றி, வணக்கம். வாயடக்கத்தோடு பேசு, நாவடக்கம் இல்லை என்றால் உன்னை விட கீழ்த்தரமா பேச திராவிட முன்னேற்ற ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்கள் இருக்கார் என்று தெரிவித்துக் கொண்டு முகநூல் நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.